Wana conference நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா டிஎன் யூஎஸ்ஆர்பி போலீஸ் கான்ஸ்டபுளுக்கான ஓவரால் ரிசல்ட் இன்னைக்கு வெளியாகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அதை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும் இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் இந்த டிஎன் யூஎஸ்ஆர்பி போலீஸ் கான்ஸ்டபுளுக்கான இறுதி முடிவுக்கு தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் காத்துட்ருப்பீங்க அப்படின்னு சொல்லி எனக்குமே தெரியும் இன்றைக்கி அந்த ரிசல்ட் வெளியாகிறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது கொஞ்சம் அஃபிஷியல் வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க ரிசல்ட் எப்போனாலும் வெளியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அது மட்டும் இல்லாமல் ப்ரோ நான் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகிடலாமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பீங்க கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் ஆயிருங்க போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்டேக் ஆகிட்டே இருந்துச்சு அவங்க அங்கே போனவுடனே ரொம்ப பதட்டமான நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹை பிபியாக காட்டுச்சு அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரீ மெடிக்கல் வரதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நியர்பை இருக்க ஹாஸ்பிட்டல் போய் ஃபுல்லாக உங்கள் பாடியை வந்து பார்த்தீங்கன்னா செக்அப் பண்ணிக்கோங்க ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கே தெரியாமல் உங்கள் உடம்புல மைண்டில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்கும் அதை நீங்கள் இப்போவே பார்த்தீங்கன்னா உங்கள் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி அது எல்லாமே நீங்கள் சரி பண்ணிடலாம் அதனால் இன்னிலேருந்து உங்களோட மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகிருங்க அதுக்கப்புறம் உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க ரெண்டு மூணு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் போகும்போது உங்கள் டாக்குமெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் செக் பண்ணுவாங்க அதனால் உங்கள் எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக எடுத்து ப்ரிப்பேராக வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் மினிமம் நீங்கள் ஒரு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு மார்க் மேலே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆயிருவீங்க மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு கண்டிப்பாக நீங்கள் போயிடலாம் மினிமம் நீங்கள் என்ன கம்யூனிட்டி இருந்தாலும் சரி ஒரு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு மார்க் கிட்ட இருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிடலாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது வந்து வெயிட் இன்னைக்கு கண்டிப்பாக வெளியேறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம் தேங்க்யூ அண்ட் பாய் பை ஃப்ரெண்ட்ஸ்